இருபது வருஷமாகவும் நாங்கள் போராடி பார்த்தோம்.
ம். ம்.
எங்கள்கிட்ட ஒன்றும் வலு இல்லாதனால விட்டுட்டேன்.
ம்.
குடிக்கிறது குடிநீர் தண்ணீர் பூரா மாறி போச்சு. வச்சு வெள்ளாமைகளுக்கு முதல் இருந்த எல்லாமே போர் போகிறமே கெட்டு போச்சு. இப்போ நாங்கள் ஒவ்வொரு வினாடி நொந்து நொந்து தான் சாவுறோம். கவர்மெண்ட்டு எங்களுக்கு எந்த சலுகையும் கொடுக்கல. ஹைகோர்ட் வரல நான் போய் பார்த்துட்டேன். நீங்கள் போய் பொல்யூஷன் கண்ட்ரோலுக்கு போங்க, சென்னைக்கு தான் நீங்கள் போகணும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் செஞ்சால் பவுரு கழுவுறதே கஷ்டம்.
அங்க கூலி வேலை.
எல்லா பேர்த்துக்கும் மனு கொடுத்தேன், கலெக்டர் கொடுத்தேன், தாசில்தார் கொடுத்தேன், வட்டாட்சியாளர் கொடுத்தேன், அனைத்து பேருமே குண்டுக்குள்ளே போட்டு உழைப்பாங்க.
அந்த
எங்களுக்குங்கிறதுக்கு ஆள் யாரும் உதவி கிடையாது. ஒரு அம்மா கிட்ட போய் காலில் கூட விழுந்தாங்கய்யா, நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்கய்யா, நீங்கள் தாம்மா வந்து செய்யணுங்கிறது. அவங்களே அரசாங்கம் தாங்கய்யா பேச முடியும் நாங்கள் அப்படின்னு எங்களை எடுத்து தூக்கி எறிஞ்சிட்டாங்க. இப்போ அந்த தண்ணி
ஐயா வணக்கங்க.
நாங்கள் நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் பக்கத்துலேருந்து வரோங்க ஐயா.
சரிங்க.
இப்போ உங்கள் ஊர் பக்கத்தில் இந்த ஒரு இந்த பிளான்ட் போட்டிருக்காங்களேங்க ஐயா, கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை போட்டிருக்காங்களாங்க ஐயா.
குப்பை கிடங்கு குப்பை கிடங்கு.
அதே மாதிரி எங்கள் ஊர்லேயும் போடலான்னு இருக்காங்க.
சரிங்க ஐயா.
அதை பற்றி இப்போ உங்கள் ஊரில் போட்டிருக்காங்களே ஏற்கனவே, அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ஆமாம் ஐயா.
இருக்குதுங்க ஐயா.
சத்திய கரூர் மாவட்டத்தில் குளித்தலை தாலுகாவில் க சத்தியமங்கலம் கிராமத்தில் இருக்குது கோமாளிப்பாறைங்கிற ஊர்.
ம். ம். குளித்தலையிலேருந்து எவ்வளோ தூரங்க ஐயா அது?
ஒன்பது கிலோமீட்டருங்கய்யா.
சரிங்க. இப்போ அந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை கொண்டாந்து இங்கே போட்டிருக்கிறாங்க.
ஆமாம்
இதனால எதுவும் பாதிப்பு இல்லைன்னு அரசாங்கம் சொல்கிறாங்க, அது உண்மைங்களா? அங்கே எல்லாம் பா ஆ.
இதுங்கய்யா இருபது வருஷமாகவும் நாங்கள் போராடி பார்த்தோம்.
ம். ம்.
எங்கள்கிட்ட ஒன்றும் வலு இல்லாதனால விட்டுட்டேன்.
ம்.
இங்கே வந்து சுத்தமாக குடிக்கிறது குடிநீர் தண்ணீர் பூரா மாறி போச்சு. வச்சு வெள்ளாமைகளுக்கு முதல் இருந்த எல்லாமே போர் போகிறமே கெட்டு போச்சு. இப்போ நாங்கள் ஒவ்வொரு வினாடி நொந்து நொந்து தான் சாவுறோம். கவர்மெண்ட்டு எங்களுக்கு எந்த சலுகையும் கொடுக்கல. ஹைகோர்ட் வரல நான் போய் பார்த்துட்டேன். நீங்கள் போய் பொல்யூஷன் கண்ட்ரோலுக்கு போங்க, சென்னைக்கு தான் நீங்கள் போகணும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் கூலி வேலை செஞ்சால் பவுரு கழுவுறதே கஷ்டம். அந்த நிலைமைக்கு இருக்கும்போது நாங்கள் ஹைகோர்ட்டில் ஏறி நாங்கள் கேஸ் நடத்த முடியுமா?
முடியாத கட்டத்தில் நாங்கள் ஏதோ எங்கள் விதி எப்படி ஆகட்டும்னா ஆண்டவனை வந்துக்கிட்டு தாங்க இருக்கோம். எங்களுக்கு எந்த அரசாங்கமும் எந்த பஞ்சாயத்தும் எங்களுக்கு ஒத்துழைப்பு இல்லை.
உங்க சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர்லாம் யாரும்
யாருமே வந்து கண்டுக்கலைங்கய்யா. எல்லா பேர்த்துக்கும் மனு கொடுத்தேன், கலெக்டர் கொடுத்தேன், தாசில்தார் கொடுத்தேன், வட்டாட்சியாளர் கொடுத்தேன், அனைத்து பேருமே குட்டிக்குள்ளே போட்டு படுத்துக்கிட்டாங்க. எங்களுக்குங்கிறதுக்கு ஆள் யாரும் உதவி கிடையாது.
பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுலேருந்து உங்களை வந்து பார்த்தாங்களா இல்லைங்க?
அதுக்கு மனு கொடுத்து வச்சுருக்கேன், பேப்பர் கூட இருக்குது, இன்னும் ஒருத்து கூட வரல.
வரல.
அந்த தண்ணியை வந்து நாங்கள் சுத்திகரிப்பு பண்ணியிருக்கிறது எப்படின்னு பார்க்குறேன்னு சொல்லி கரூரில் இருக்குது அந்த பொல்யூஷன் கண்ட்ரோலோட ஒரு ஆஃபீஸ். ஒரு அம்மா கிட்ட போய் காலில் கூட விழுந்தங்கய்யா, நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோங்கய்யா, நீங்கள் தாம்மா வந்து செய்யணுங்குது. அவங்களே அரசாங்கம் தாங்கய்யா பேச முடியும் நாங்கள் அப்படின்னு எங்களை எடுத்து தூக்கி எறிஞ்சிட்டாங்க. இப்போ அந்த தண்ணியை கொண்டுக்கிட்டு போய் மறு மறு எதுவுமே எங்ககிட்ட கொண்டுட்டு வரல, அவங்களே வச்சுக்கிட்டாங்க. எப்படிங்க நல்லது அவங்க யாரும் கெட்டவங்க எப்படின்னா நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? தண்ணியும் கொண்டுட்டு வரல. எல்லா போர்லையும் எடுத்துகிட்டு போனாங்க, பத்து போரில் எடுத்துகிட்டு போனாங்க.
இங்கிருந்து மாதிரி எடுத்துட்டு போனாங்க, தண்ணி மாதிரி எடுத்துட்டு போனாங்க.
இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் அந்த தண்ணியை கொண்டுட்டு வரல. இந்த தாங்க எங்களோட கஷ்டம். எங்களுக்கு அங்கேருந்து வருது ஒரு பஞ்சாயத்தில் விட்டுருக்காங்க, அது வந்து தண்ணி குடித்தாதான் ஆடு மாடால் இது குடித்து பூராமே ஆடு மாடு சாவுது.
இப்போ குடிக்கிறதுக்கு என்ன இந்த தண்ணி குடிச்சு ஆடு மாடு சாகுதுங்க,
தண்ணி மாடு குடித்து அது சாவுது. இப்போ பிள்ளைங்க வந்து இங்கேருந்து நான் பள்ளிக்கூடம் தான செட்டில்மெண்ட்டு தான் நான் கொடுத்தேன். நம்ம ஊருக்கு பள்ளிக்கூடம் இருக்குன்னு சொல்லி ஒரு காணி தான செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்தேன். அந்த இடத்துல இந்த பள்ளிக்கூடத்துக்கு இந்த பிள்ளைங்க போக முடியல, காய்ச்சல்.
என்ன காரணம்?
இந்த தண்ணியில் இந்த இதில் இந்த காற்றுல வந்தாலுமே காய்ச்சல். இந்த தண்ணி காற்று மேகாற்று அடிச்சிருச்சுன்னு வச்சுக்க தாங்க முடியாத அதனோட வாடை. முத வந்து குப்பை மட்டும் கொட்டி நாங்கள் பிரிக்கிறோம். நாங்கள் சரி குப்பை கொட்டும் போது நம்ம தான் என்ன பண்ணுறோம், நாங்களும் விட்டுட்டோம். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இருபது அடி ஆழம் குழி வெட்டி சுத்தமாக போலி கல் சைடில் போட்டு அந்த போலி கல்லுக்குள்ளே கொண்டு வந்து தண்ணி ஊற்றுறாங்க. அந்த தண்ணி ஊற்றுனோம்னா தண்ணி பூரா பூமி குடிச்சிக்குது.
ம்,
சாக்கடை தண்ணி, பாதாள சாக்கடை. பேரூர் நகராட்சியிலேருந்து அந்த அங்கே இருக்கிற தண்ணி முசிறி வரல அந்த தண்ணி வருதுங்க. இங்கே பஞ்சாயத்தினோட தலைவர் தான் இந்த நிலத்தை கொடுத்துட்டார். நாங்கள் எங்கள் முன்னோர்கள் காலத்தில், எங்கள் தா பாட்டங்காலத்தில் இந்த நிலத்தை வந்து முடியாமல் எங்கள் ஆளுங்க எழுதி வச்சிட்டாங்க.
இந்த இடத்தைங்களா?
ஆமாம், அந்த ஒன்பது ஏக்கரு அந்த பஞ்சாயத்து தலைவரே இந்த பஞ்சாயத்தில் அஞ்சு வருஷம் பீரியடாக இருந்தார் அண்ணாதுரைன்னு ஐயா. அவருதான் நகராட்சிக்கு எழுதி கொடுத்துருக்கார்.
நீங்க எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க?
நாங்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம் இருக்கோம் ஐயா.
தலைமுறையா இருக்கீங்க? ரெண்டாயிரம் வருஷம்.
ஆமாம், நான் தலைமுறை தலைமுறை எங்கள் யோகப்பட்ட காலத்துல இருந்திருக்கேன். எத்தனை வருஷம் நம்ம சொல்ல முடியும்.
இப்போ இதே மாதிரி நிலைமை தொடர்ந்துச்சுன்னா வாழ்வாதாரத்துக்கு என்ன?
வாழ்வாதாரம் மருந்தை குடிக்கிறது கூட வேறு வழி இல்லை எங்களுக்கு. எங்கள் மக்களை அத்தனை மருந்தை தான் ஊற்றணும், வேறு வழியே கிடையாது. என்னங்க பண்ணுவேன்? எங்களுக்கு சுற்றி இருக்கிற பூமி எங்களை அந்த காலத்தில் அறுபது எழுபது ஏக்கர் நாங்கள் வச்சுருக்கோம். இந்த அறுபது எழுபது ஏக்கரில் தான் விவசாயம் பார்த்துக்க அந்த விவசாயம். இதை விட்டுட்டு நாங்கள் எங்கே போவோம்? இப்போ எழுது படிப்பு கிடையாது.
நாங்கள் ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு பள்ளிக்கூடத்தில் ஏதோ ஒரு வேலையில் போய் இருப்பு வேலையும் கிடையாது. நாங்கள் கூலி செய்வோம், ஆடு மாடு, இதுதான் எங்களுக்கு விவசாயம். இதே எங்களுக்கு ஆடு மாடு சாகுதுன்னா நாங்கள் எங்கேயா வாழ முடியும்? வாழக்கவே வாய்ப்பு இல்லைங்கய்யா.
எத்தனை ஏக்கர் இருக்குங்க ஐயா பாதிக்கப்பட்டு?
இதில் வந்து எங்களுக்கு ஒரு நூறு நூற்றம்பது ஏக்கர் இருக்குது.
நூற்றி ஐம்பது ஏக்கர் பாதிக்கப்பட்டிருக்குங்க.
பாதிப்பு பட்டு சுத்தமாக தண்ணியே போயிடுச்சுங்கய்யா. வந்து பாருங்கய்யா, இந்த பாரு, இந்த போரில் போட்டு பாருங்க, பூரா தண்ணி போயிடுச்சு.
தான் கொடுத்தோம்.
இப்போ இங்கே இருக்கிறது நாங்கள் நாங்கள் நான் குடும்பத்தில் ஒரு வீட்டில் குறைஞ்ச வச்சுட்டா எழுபத்தஞ்சு பேர் இருக்கோம். நாலு அஞ்சு இங்கே நான் நாலு அஞ்சு பண்ணை இருக்குது. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் எழுபத்தஞ்சு பேர்த்துக்கு மேலே இருக்கும். எல்லாம் ஒரு பண்ணையாக இருக்கான். இங்கே இப்போ இருக்கிறது வந்து எப்படி இருந்தாலும் நூற்றம்பது பேர் இருக்குங்கண்ணே. எல்லா மக்கள் எல்லாம் வேலைக்கு போயிருக்காங்க. வேலை செஞ்சால் தான் சோறு, இல்லைன்னா எங்கெங்கே போக முடியும்? இப்படி தாங்க நாங்கள் வாழ்கிறோம். தோட்டம் காடு, வெளியே உலகம் எங்களுக்கு தெரியல. இப்போ போட்டு இந்த எங்கள் நகராட்சிக்காரங்க இங்கனே இருந்து கமுத்து பண்ணணும்னு கமுத்து போட்டாங்க. நான் யாருக்கு எங்களுக்கு வலுவாக சொல்கிறதுக்கு பஞ்சாயத்து தலைவர் சொல்லணும், பஞ்சாயத்து நிற்கிற நம்பரு வார்டு நம்பருனாலும் சொல்லணும். அவங்களே கண்டுக்கலை. நாங்கள் யாரை பிடிச்சி அரசாங்கத்தை பிடிக்கிறதுங்கய்யா?
நீ கோர்ட் ஏதாச்சும் உத்தரவு வாங்குனீங்களா?
கோர்ட்டில் உத்தரவு வாங்கின என்ன சொன்னாங்கன்னா, கோர்ட்டில் வந்து ஹைகோர்ட்டில் போய் ஒரு பேப்பர் கொடுத்தாங்க, நீங்கள் போய் பொல்யூஷன் கண்ட்ரோலுக்கு போங்கன்னு தான் உத்தரவு கொடுத்துருக்காங்க.
பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுக்கு நீங்கள் போகணுன்ட்டு இருக்காங்க.
போக சொல்லிட்டாங்க. வசதி எங்கே எப்படிங்க நான் எவ்வளோங்க இங்கே போயே ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே எனக்கு ஒரு ஆளுக்கு செலவுங்கய்யா.
உங்களுக்கு போகிறதுக்கு வசதி அதிகாரி இங்கே யாரும் வரலீங்களா?
யாரும் வரல. வந்தாலும் அது ஒன்று, நாங்கள் அங்கே குப்பை கொட்டியிருக்கோம். நாங்கள் வாங்கினது எதுக்கு? நாங்கள் வாங்கினது எதுக்கு? குப்பை கொட்டதானே வாங்கினோம், நாங்கள் அதை கொட்டுவோம். உங்களுக்கு பிடிச்சவங்க நீங்கள் வெளியே போங்க.
உங்களை வெளியே போக சொல்கிறாங்க.
அடித்து போக சொல்கிறாங்க ஐயா, வெளியே போங்கங்கிறாங்க. இங்கே வர்ற அகர நகராட்சியினோட ஒரு மேனேஜர் வந்தாருன்னா, எங்கள் இது மாதிரி மாடு பாருங்க, எனக்கு கட்டடம் இடிஞ்சிருச்சுங்கய்யா, கட்டடம் இடிஞ்சிருச்சுங்கய்யா, மாட்டு மேலே விழுந்துருச்சுங்கன்னா அது ஏன் ஏன் கட்டட ஓரத்தில் கட்டுற, ஏப்பா நீ கட்டுற, உங்கள் இடம் இருந்தால் நீங்கள் வெளியே போய் கட்டுங்க, ஏன் கட்டட ஓரத்தில் கட்டக்கூடாது?
எலெக்ஷன் அப்போல ஓட்டு கேட்க வர்றாங்களே.
ஓட்டு கேட்க வர்றாங்கன்னா எங்கள் பஞ்சாயத்தில் தலைவர் முத வந்து அவர் ஓட்டு போட்டோம்னா நான் க பார்த்துட்றேன் அப்படிம்பார். ஓட்டு வாங்குற வரல, ஓட்டு வாங்கினா எங்கள் ஊர் எங்கே இருக்குன்னு கூட தெரியாது, ஓடிடுறார். இப்போ வந்து எஸ்ஆள் போட்டிருக்காங்க ஒரு பொம்பளை. என்னம்மா அந்த அம்மானாலும் ஒரு ஒரு உதவி செஞ்சுருக்குது. இந்த நான் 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 இந்த பஞ்சாயத்து கிராமத்தில் கூடுறாங்கல்ல, அந்த கிராமத்தில் கூடுற ஒரு கூட்டத்தில் ஒரு பேப்பர் வாங்கி கொடுத்துச்சு. இது எங்கள் ஊருக்கு இடைஞ்சல் அப்படின்னு அந்த அம்மாவில் சொல்லிச்சு. அந்த அம்மாவில் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. இப்போ அந்த அம்மாவில் இல்லை, தலைவர் வேலை இல்லை. ஒரு நாள் பண்ணினதுக்கே அது தூக்கிட்டாங்க வேலையை.
அதாவது உங்களை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, வேலையை விட்டு தூக்கிட்டாங்க.
இதுக்கு என்ன பண்ணலாம்?
நாங்கள் யார் கிட்ட போய் சொல்கிறது? அந்த அந்த செனசன் கொடுத்த பொம்பளை அந்த பொம்பளையே தூக்கிட்டாங்கப்பா. இப்போ அது வேலையில் இல்லை, தனிப்பட்ட ஆளாக தான் இருக்கணும்.
ஆனால் எம் எம்எல்ஏ எம்பி ஓட்டு கேட்கல வர்றாங்க, நீங்கள் போட்டுட்டு தான் இருக்கிறீங்க.
என்னங்க பண்ணுறது? நாங்கள் வேறு வழி தெரியலையாங்க ஐயா. ஓட்டு போடலன்னா உங்களுக்கு ரேஷனுக்காரர் ஓட்டு கிடைக்காது, ஆ அரிசி கிடைக்காது அப்படிங்கிறாங்க. அது அதுக்கும் சரின்னு தான் ஓட்டு போடுறோம். எங்களுக்கு ஆள் ஆதரவு இல்லைங்கய்யா. நாங்கள் என்னங்க பண்ணுறது?
சரிங்க ஐயா, இது சம்மந்தமாக நம்ம இதை வந்து மக்கள்கிட்ட அதிகாரிகள்கிட்ட எடுத்துகிட்டு போகிறோம். இதுக்கு ஒரு நல்ல விடை கிடைக்கணும்னு நாங்களும் நம்புகிறோம். நம் நன்றிங்க ஐயா.
ம நன்றியோடு நீங்கள் செய்யுங்க. எங்களுக்கு உங்கள் மூலியமானாலும் எங்களுக்கு ஒரு நலமே கிடைக்கட்டும்.
உறுதியாக செய்யறோம். எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் செய்கிறோங்க ஐயா.
சரிங்கய்யா.
இந்த
நன்றிங்க ஐயா.
நாங்கள்
மாடு இருந்ததுனால இந்த தண்ணியை வச்சு தான் சார் இப்படி ஆயிடுச்சு.
ம்.
இந்த தண்ணி அந்த அங்கேருந்து பைப்லேருந்து இந்த குடிக்க ஒரு ரெண்டு குடம் மூணு குடம் தான் வரும். அது தண்ணி வரலன்னா இந்த தண்ணியை வைக்கவும் இப்படி ஆயிடுச்சுங்க சார். இந்த மாடு தண்ணி குடித்தாலே இது மாதிரி மாடு ஆயிடுது.
இது
இந்த இந்த மாடு மாதிரி ரொம்ப மாடு இது மாதிரி ஆயிடுச்சுங்க சார். ஒன்றும் முடியல. இதை வச்சு தான் நாங்கள் வயிற்று கழுவிட்டு இருக்கோம் சார். ஐயா நில்லு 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 நில்லு. நல்லா பார்த்துக்கங்கய்யா, எங்கள் நிலைமையை பார்த்துக்கோங்க.
மக்களே இதை பாருங்க, இந்த தண்ணி தான் ஆழ்துளை கிணத்துல இருக்கு. இதுதான் இங்க இருக்கிற நீ நிலத்தடி நீரினுடைய நிலைமை. இதை வச்சுதான் இங்க இருக்கிற மக்கள் வாழறாங்க. இதை வந்து நம்ம ஆய்வு கூடத்துக்கு அனுப்பணுங்கிற அவசியம் கூட இல்லை. இருந்தாலும் இதை ஆய்வு கூடத்துக்கு அனுப்பி நம்ம என்ன பண்ண போறோம்னா, இது எவ்வளவு நச்சுத்தன்மை வாய்ந்தது, இதை குடித்தா குடிச்சா வந்து மக்களுக்கு என்னென்ன நோய்கள்லாம் வரும், ஆடு மாட்டுக்கெல்லாம் என்னென்ன நோய் வரும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போறோம். பாருங்க, இங்க பின்னாடியே பாருங்க, இந்த தண்ணி தான் வந்து ஆடு மாடெல்லாம் குடிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த தண்ணியை எப்படி குடிக்கிறது, துணி துவைக்கிறதுக்கு கூட பயன்படுத்த முடியாத அளவுக்கான இந்த தண்ணியில என்ன பண்ண முடியும்?
அந்த இடத்துல போயிடலாம்.
இந்த சாக்கடை தண்ணியை பூரா கொண்டாந்து அங்கே தொட்டிக்குள்ளே ஊற்றி அந்த தண்ணி தான் இந்த வழியாக வருதுங்கய்யா.
இந்த கழிவு நீர் ஆ ஆ
மழை பெஞ்சிட்டா பூரா காட்டு வெள்ளாமை பூரா காஞ்சி போயிடுது.
ம்
செடி புல் எல்லாமே காஞ்சிருது. இந்த இந்த கசரு தண்ணி
இந்த பயிரெல்லாம் அதனால தான் சோளம்லாம் அதனால தான் காஞ்சிருக்குங்களா?
இதனால் பூராமே கருவுனதே வெள்ளாமை வச்சு பாருங்க வெளியில் வெளியாமல் இது நாங்கள் எங்கள் நிலைமை இந்த மாதிரி தாங்க இருக்குது. பார்த்துக்க, தண்ணி வர்ற கசுவு இதில் தாங்க வருது.
இந்த இடத்த பாருங்க மக்களை, இதை பாருங்க. இங்க வந்து கட்டி இருக்கிற கம்பி கூட அரிச்சிருச்சு.
இதை பாருங்க,
அந்த அளவுக்கு தான் கட்டுமானம் இருக்கு.
அரிச்சிருச்சு.
உள்ள இருந்து கசிஞ்சு வந்ததா அல்லது வந்து ஆஹ், திறந்து விடப்பட்டதாங்கிறது வந்து தெரியல. அது அதிகாரிகள் தான் வந்து இதுக்கு உறுதி உறுதிப்படுத்தணும். பாத்துக்குங்க,
இல்லை திறந்து விட்டு தான் தண்ணியே வருது. அங்கே வேறு வழி இல்லைங்கய்யா, வந்துக்கிட்டே இருக்குது.
வழி இல்லை. வந்துகிட்டே இருக்கு.
இதில் வந்து இதில் தான் வருது.
வருது.
ம் அடியில் பூராமே தண்ணி வருதுங்கய்யா. இதெல்லாம் மூணு தரக்கம் இடிஞ்சிருச்சுங்கய்யா.
ஆ.
எங்க இந்த கட்டடம் சும்மா மணலை அப்படியே கலந்து வச்சு கட்டி இப்போ ரெண்டு தரக்கம் அந்த கட்டடம் இடிஞ்சிருச்சுங்கய்யா.
வந்து ரொம்ப பலவீனமா இருக்கிற மாதிரி இருக்குது. ஆ.
எடுக்கலை, வம்பாடி வழுக்காடி இதை எடுத்து மேலே கட்டினாங்க. இதுவும் பாரு, இது இடிய போகுது பாரு, கம்பி எப்படி தெரியுது பாருங்க. இதுதான் அரசாங்க கட்டடமா?
இது கட்டி எவ்வளவு நாள் இருக்குங்க ஐயா?
இது கட்டி இப்போ ஒரு ஒரு பத்து வருஷம் கூட இருக்காதுங்கய்யா.
அதுலதான் இந்த மாதிரி எல்லாம் ஆயிடுச்சுங்களா?
பூரா ஒத்துக்குச்சு. ஒரு வருஷம் இந்த மேலே கட்டி இருக்கிறது. இது கீ கட்டடம் வந்து ஒரு ஆறு வருஷம், ஆறு வருஷத்துல இந்த நிலைமை ஆயிடுச்சுங்க. இந்த கட்டடமே இந்த நிலைமைக்கு போகும்போது பூமி எப்படிங்க தாங்க?
சரி, கிழங்கு வந்து எவ்வளோ ஏக்கர் பயிர் பண்ணீங்க?
இது வந்துங்கய்யா ரெண்டு ஏக்கரு நான் பயிர் பண்ணேன்.
ஆ ம்
இந்த ரெண்டு ஏக்கரு இந்த நிலைமை தாங்க ஆயிடுச்சு.
ஏக்கருக்கு எத்தனை டன் வருங்க ஐயா?
இது வந்து குறைஞ்சி வச்சுக்கிட்டாலும் பாஞ்சு டன் வரும் ஒரு ஏக்கருக்கு.
தோராயமா
முப்பது டன் வரக்கூடிய ச மாசல் பூரா போயிடுச்சுங்கய்யா.
எவ்வளோ வந்திருக்குங்க ஐயா? இப்போ
இது வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஒன்றரை டன் வர்றதுக்கு அவசியம் இல்லைங்கய்யா. பார்த்துக்குங்கய்யா, குப்பை மாதிரி ஒன்றரை கூட வச்சுக்கிட்டாலும் குப்பை ஒரு முப்பதாயிரம் ரூபா செலவு பண்ணியிருக்கேன் ரெண்டு ஏக்கருக்கு.
முப்பது டன் வர வேண்டிய இடத்துல ஒன்றரை டன் கூட வரலைங்கிறீங்க. வரலைங்களாலும் எவ்வளோக்கு வந்திருக்கணும்? எவ்வளோக்கு வந்திருக்கணும்?
வந்தது வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. என் கூலி கூட கிடைக்கல.
முப்பதனாயிரம் ரூபாய் செலவு முப்பதனாயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எடுத்திருக்கீங்க.
செலவு பண்ணி ஐயாயிரம் ரூபாய்க்கு தான் கொள்முதல் ஆகியிருக்கு. கிழங்கு பூரா இந்த நிலைமை ஆயிடுச்சு. எப்படிங்க நாங்கள் விவசாயம் பண்ண முடியும்?
மற்ற பயிரெலாம் எப்படி இருக்குங்க ஐயா? மிளகாயெல்லாம் எப்படி இருக்குங்க ஐயா?
எல்லாமே மிளகா பாருங்கள், மிளகா காட்டிலே பாருங்கள், காட்டிலே பாருங்கள்.
வாங்க ஐயா, காமிங்க ஐயா.
இந்த பாருங்கள், இந்த மிளகா காடு நோய் எதனால நோயின்னு கேட்பாங்க. இந்த நகராட்சியினோட குப்பை தண்ணி வந்து பிறகுதே இந்த நோய். அதுக்கு முன்னே வரல.
அதுக்கு முன்னாடி இல்லைங்களா?
அதுக்கு முன்னே நல்லா விளைஞ்ச பூமியை நல்லா விளைஞ்சோம். இதை வச்சு தான் நாங்கள் பொழைச்சோம். இன்றைக்கி இந்த மாதிரி பூமி போனால் நாங்கள் விவசாயம் எதை வச்சுங்க நாங்கள் பொழைக்க முடியும்? விவசாயங்க பூரா விவசாயம்.
இல்லை கத்திரி க கத்திரிக்காய் எப்படி இருக்குங்க ஐயா?
வாங்க கத்திரிக்காய் பாருங்க, கத்திரிக்காய் செடியை பார்த்துக்குங்க. இந்த போறீங்க கொண்டை பூ பூரா நோவு. இந்த தண்ணி உளுந்தோடனே நோவு. இந்த மாதிரி இருந்தால் நாங்கள் விவசாயம் எப்படிங்க முன்னுக்கு வர முடியும்? பாருங்க, இதே பார்த்து சொல்லுங்கள், நீங்களே பார்த்துக்கிட்டு போங்க.
எல்லாமே கருகி போயிருது இல்லைங்களா?
பூராமே கறி போயிருதுங்கய்யா.
அதாங்க, போங்க ஐயா.
பார்த்துக்கோங்க. இந்த நகராட்சியினோட தண்ணி, அந்த மேட்டில் இருக்கிற தண்ணி பூரா இந்த பள்ளத்தில் தாங்கய்யா.
ம் எப்பயுமே ஈரமாக தான் இருக்குங்களா?
எப்போதும் இதே மாதிரி தாங்கய்யா.
வெய்ய காலத்துல
வெயில் காலத்தில் மழை பேஞ்சிருச்சா தாங்க முடியாது. வெயில் காலத்தில் கொஞ்சம் காயும், வெள்ளாமை வராது. இப்போ வயல் போட்டு வெள்ளாமை பூரா பாழா போச்சு. பைத்தியங்காய் இருக்கான்னு பாருங்கள், செடி பூரா காஞ்சிருச்சுங்கய்யா.
வயிறு மண்ணு
நாங்கள் எந்த வகையிலங்க மேடை ஏறுறது? பார்த்துக்கங்கய்யா. இந்த மாதிரி காஞ்சி போச்சுங்கய்யா.
பாருங்க.
தண்ணி பாரு, இந்த மாதிரி ஊறுது. இந்த
ஐயா, நாங்கள் நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் பக்கத்துலேருந்து வரோங்க ஐயா.
ஐயா வணக்கங்க. சரிங்க.
இப்போது உங்கள் ஊர் பக்கத்தில் இந்த ஒரு இந்த பிளான்ட் போட்டிருக்காங்களேங்க ஐயா, கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை போட்டிருக்காங்களாங்க ஐயா.
ம் குப்பை கிடங்கு குப்பை கிடங்கு.
அதே மாதிரி எங்கள் ஊர்லேயும் போடலான்னு இருக்காங்க.
சரிங்க ஐயா.
அதை பற்றி இப்போ உங்கள் ஊரில் போட்டிருக்காங்களே ஏற்கனவே, அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ஆமாம் ஐயா, எங்களுக்கு ஏகப்பட்ட சேதாரம்.
ஆனால் இந்த
ஆட்டிலேருந்து மாட்டிலேருந்து எல்லாம் சேதாரம். ஒன்றுமே பண்ண முடியல. ஆ ஏற்கனவே செம்பிளி ஆடு எல்லாம் சீக்கு தான் வருது. அதுக்கு சொல்ல போனால் எதுவுமே பண்ண முடியல. விவசாயத்துக்கு ஏகப்பட்ட நட்டம். குடிநீர் பாதிக்குது.
இதுக்கு முன்னாடி ஏதாவது அதிகாரிகிட்ட ஏதாவது கம்ப்ளைண்ட் இது பண்ணியிருக்கீங்களா?
ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன் சார்.
ம் அதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்கிறாங்க அவங்க?
ஒன்றுமே பதில் கிடைக்கல. பதில் வந்து சொல்கிறாங்க, பார்த்துக்கிட்டு போகிறாங்க, இந்த பண்ணி தர்றோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ம் ம்
எதுவுமே பண்ணல. ஆனால் எங்களை ஏமாற்றி தான் போட்டாங்க.
ம்
ஆனால் இது வந்து ஓ குப்பை கிடங்குன்னு சொல்ல கிடையாது.
ம் ம்
மரக்கன்று வைக்கிறோம், ஏதோ ஒரு ஏதோ ஒன்று பண்ணுறோம், அவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் பண்ணுறோம் அப்படின்னா முத சொல்லி போட்டாங்க.
ம்.
அப்புறம் ஒரு வண்டி குப்பை கொண்டு வந்தாங்க. நாங்கள் தேக்கிட்டோம், வேண்டாம் அப்படின்ட்டு.
ம்.
தேக்குனா அப்புறம் வராமல் இருந்தது. அப்புறம் மரக்கண்ணா வச்சாங்க.
ம்.
மரக்கன்று வளர்ந்து வந்தோடனே குப்பையாக கொட்டி அதை உடச்சிட்டாங்க.
ஒரு ரெண்டே நாள் நைட்டில் ஒரு ஐநூறு வண்டி கொண்டு வந்தாங்க.
ஒரு நைட்டு நைட்டு ரெண்டு நாள் நைட்டில் அங்கேருந்து இடமாற்றம் பண்ணி கொண்டு வந்து கொட்டிட்டாங்க.
ம். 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 ம்.
அதுலேருந்து போராடிக்கிட்டு தான் இருக்கோம்.
ம். ம்.
ஒன்றும் முடியல, எது பண்ணி முடியல.
ம்.
ஆனால் எல்லாத்துக்கும் பிரச்சனை தான்.
ம். ம்.
விவசாயம் பண்ண முடியல.
ம்.
காட்டில் அப்புறம் ஆடி மாதம் வந்துருச்சுன்னா எல்லாம் பேப்பர் பூரா காட்டில் தான் இருக்கும். ஆளை விட்டு பிறக்க முடியல.
ம்.
அதில் அப்புறம் விவசாயம் மோட்ரு கேணிக்குள்ளே தண்ணி மாறிடுச்சு. தண்ணி எல்லாம் உப்பு தண்ணி தான். அது வந்து நாங்கள் எடுத்துகிட்டு போய் சொல்கிறேன்னு சொன்னாங்க. இன்னும் எந்த பதிலும் வரல.
அதாவது கோர்ட்டு நீதிமன்றம் ஏதாவது போனீங்களா அது மாதிரி?
நீதிமன்றமெல்லாம் போய் பார்த்துட்டேன். அவங்களுக்கு தான் சாதகம் ஆகுது ஒழிய எங்களுக்கு சாதகம் கிடையாது, மக்களுக்கு சாதகம் கிடையாது.
ம்ஹும். ம்ஹும்.
நாங்கள் ஹைகோர்ட் போய் பார்த்துட்டா அவங்களுக்கு தான் சாதகம் ஆகுது, எதுவுமே எங்களுக்கு ஆகலை.
ம். ம்.
இங்கே மோட்டரை போட்டால் நீங்கள் உங்களுக்கே பார்த்து, நாங்கள் சொல்கிறதா இருந்தாலும் நீங்கள் போர்லாவே பார்த்துக்கலாம்.
இல்லை இல்லை, புரியுது புரியுது. ம். ம்.
நாங்கள் அவங்கக்கிட்ட காமிச்சிருக்கோம், எங்க சார் இது மாதிரி ஆயிடுச்சு, தண்ணியே மாறிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியாது, ஈய தொல்லை, அதான் சாப்பிட முடியாது, நிம்மதியாக வெளியே வீட்டில் விட்டு வெளியே தூங்க முடியாது.
ம். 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 என்ன ஈயெல்லாம் அதிகமாக ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆ.
கையை ஆடிட்டே இருக்கும்.
இதான் இங்கேயே நிற்க முடியல பாருங்க.
ஆமாம், ஈயே எப்போது ஈர ஈழவே ஈயில இருந்து தான் அந்த பிள்ளைங்களுக்கு விஜாதி வருது.
ஆ. ம்.
அதை சொன்ன அவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க.
அடாடா.
இது வரல இந்த ஊருக்கு ஒரு கொசு மருந்தோ எதுவுமே அடிச்சது கிடையாது. வந்தாங்க,
நாய் இப்போ நிறைய நாயெல்லாம் இங்கே சுற்றிட்டு இருக்குதுங்களே, அந்த நாயெல்லாம் நீங்கள் வளர்த்துறீங்களா?
நாங்கள் வளர்த்ததில்லை, அவங்க கொண்டு வந்து விட்டது.
ஆ.
அவங்க கொண்டு வந்து ஒரு ஐம்பது அறுபது நாய்க்கு பக்கமாக கொண்டு வந்தாங்க.
ம்.
கொண்டு வந்து நூறு நாயே இருக்கும்.
ம்.
ஆனால் அவங்க கொண்டு வந்தாங்க.
ம்.
அதில் கொஞ்சம் வெளியே போயிடுச்சு.
ம். ம். ம்.
விட்டு குடும்ப கட்டுப்பாடு பண்ணுறான்னு சொல்லி பண்ணி விட்டு போனதில் ஆடு மாடு கோழி எல்லாம் ஊருக்குள்ளே பூந்துருச்சு.
ம். ம். அடாடா. ஆ.
வெறி மாற பூந்து எல்லாம் சேதாரம் பண்ணிருச்சு.
ஆ. ம்.
அப்புறம் நாங்கள் போராட்டம் பண்ணோம். ஒரு நாள் போய் உட்காந்தோம்.
ம். ம்.
அதுக்கு பிற்பாடு அவங்க போலீஸ் கீலீஸ் வர சொல்லி அந்த நாயை கொண்டு வரல.
ம். ம்.
அதுல இருந்து நாய் வரல. அந்த விட்டுக்கிட்டு போனால் நாயை பிடிக்கல.
ம்.
இப்போ என்ன நாய் வந்துக்கிட்டு தான் இருக்குது.
இதெல்லாம் அங்க இருக்கிற நாய் தான், உங்க நாய் கிடையாது.
ஆமாம், நம்ம நாய் ஒன்று வேற இருக்கும். ஆனால் நம்ம நாய் வேற, அந்த நாய் வேற. இது வந்து பெரிய நாய்.
ஆ.
ஆனால் அங்கிருங்கிறது வந்த குள்ளாத்திரி அதுதான் வேற, வெறித்தனமாக உழுவுது.
ஓ.
ஆடு மாடு கோழி வளர்க்க முடியல.
ஆ.
அப்புறம் இது மாதிரி பண்ணுதுங்க ஐயா.
ம்.
அவங்க சொல்கிறது வந்து எல்லாமே நாங்கள் உங்களுக்காக பண்ணுறோம் பண்ணுறோம் பண்ணுறோன்னு தான் சொல்கிறாங்க.
ம்.
எதுவுமே பண்ண கிடையாது.
உங்களுக்கு தொழிலுங்க ஐயா?
தொழில் விவசாயம் தான் சார், விவசாயம் தான், எதுவுமே கிடையாது.
விவசாயம் தான். இப்போ டவுன் பக்கம்லாம் ஏதாவது வேலைக்கு இது போகிறீங்களா? ஆ.
விவசாயம் தோட்டத்தில் விளையிறத வச்சு பொழப்பு நடத்திக்கிட்டு.
பசங்கெல்லாம் படிச்சிருக்காங்களா?
படிப்பு மொதல் படிக்கல, இப்போ தான் ஓரளவு படிக்கிறாங்க.
படித்த பசங்களாம் என்ன வேலைக்கு போகிறாங்க?
வேலைக்கெல்லாம் கிடையாது, வேலையெல்லாம் கிடையாது.
ஏங்க?
பத்தாவது பன்னெண்டாவது போவாங்க.
ஆ.
பத்தாவது பன்னெண்டாவது போயிட்டு இங்கே அப்புறம் ஒன்றும் முடியல.
ஆ.
பணம் கட்டி
என்ன வேலை?
எ- என்ன வேலைக்கு போயிட்டு இருக்காங்க இப்போ?
படிக்க வைக்க முடியல. இப்போ வந்து விவசாயம் தான், விவசாயம் தான், கூலி தான்.
விவசாயம் தான் பண்ணுறாங்க. அதான் அதான். ஆ
அன்னாட கூலிக்கு போயிட்டு வேலை செஞ்சுருக்காங்க.
ஆ ஆ. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பக்கத்து ஊருக்காரங்களாம் யாரும் உங்களுக்கு சப்போர்ட் வரலைங்களா?
அதான் நாங்கள் ஒரு பத்து குடும்பம் இருக்கோம்.
ம்
எங்களோட சப்போர்ட்டுக்கு வந்திருந்தா முடிஞ்ச வரல நிப்பாட்டி இருப்போம்.
ம் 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 ம்
ஆனால் வரல. ஆனால் நாங்கள் பத்து குடும்பம் தான் போராடி பார்க்குறோம்.
ம்
எங்களுக்கு முடிஞ்ச வரல போராடிட்டு தான் இருக்கோம், இன்னும் போராடிக்கிட்டு தான் இருக்கோம்.
ம்.
ஆனால்
இப்போ உங்களுக்கு விளைவு இருக்கிறது இல்லாமல் பக்கத்து கிராமத்துக்கு விளைவு அதிகமாக இருக்குன்னு சொல்ல வரீங்க.
ஆ அதிகமாக இருக்கு இருக்கு.
ஆ ஆ.
இப்போ இங்கேருந்து போச்சுன்னா இப்போ ரெண்டு கிலோமீட்டர். இப்போ மழை பேஞ்சுது, இப்போ மழை பேஞ்சதுலேருந்து அந்த தண்ணி ஒசூல் அடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. இப்போ ரெண்டு மூணு கிலோமீட்டர் தள்ளி தண்ணி போய்கிட்டு தான் இருக்குது.
ம் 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 ம்
ஆனால் அவங்க கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
ம் ம்.
ஆனால் தள்ளி இருக்கான் அப்படின்னு சொல்லி பேசாமல் இருக்காங்க.
ஐயா ஒரு டைம் சொன்னார், தண்ணி எல்லாம் கூட ஒரு சில நேரம் இதுலயே கூட வரும்னு சொன்னார்.
ஆ வரும்.
அது என்ன கலர்ல வருங்க அது?
அது கருப்பு கலர்ல கொல கொலன்னு கருப்பு கலர்ல வரும்.
ஆ ஆஹா அதான் அதான்.
ஆமா ஆமா ஆமா. சுத்தப்படுத்துறத இல்லை, ஆனா போட்டுருவாங்க, கிடையா போட்டுருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
சுத்தப்படுத்தணும் அப்படின்னா ஆளு கிடைக்கல, வரலையா இன்னும் அது தெரியாது. ஆனா சுத்தமே பண்றதுக்கு ஆளு கிடையாது.
ம் ம்
சுத்தம் பண்ணல, குப்பை வெளியே போகுதுங்கிறாங்க, குப்பை வெளியே போக கிடையாது.
ம் ம்
கொட்டுறது கொட்டுறது வாக்கில் தான் கிடக்குது.
ம்
எதுவுமே ஒரு ஈ மருந்தோ கொசு மருந்தோ எதுவுமே உள்ள அடிக்கவும் கிடையாது, எதுவுமே இல்லை.
ம் ம் ம்
ஆனால் சொல்றது வந்து நம்ம நம்ம போய் கேட்கறாமன்னா நாங்கள் அதை அடிக்கிறோம் இதை அடிக்கிறோம், உங்களுக்கு எந்த பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
இப்போ இந்த ஊர் பக்கத்தில் கட்டடம் கட்டியிருக்காங்க.
ம்.
இந்த கட்டடம் பூரா பொத்த பொத்தா இருக்கு, அதில் பாம்பா வந்துடுது, பாம்பா வந்துடுது.
ஓஹோ. ஆ.
இப்போ உள்ள இருக்கு அப்படின்னா இல்லை குப்பை பூரா அப்படியே கிடந்துச்சுன்னா அதில் பாம்பு உண்டாகுது.
ம் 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 ம்
அதான் புழு பூச்சி அதிகமாக பாம்பு அதிகமாக இருக்கு.
ம் ம்.
அது கண்ட்ரோல் பண்ணல, ரொம்ப கஷ்டம்.
குழந்தைங்கள வச்சுட்டு ரொம்ப சிரமம் தாங்க. அதான் அதான் அதான்.
இந்த கஷ்டம் உங்களுக்கு வேண்டாம்,
அதான் அதாங்க ஐயா.
எங்களோட இந்த கஷ்டம் இருக்கு.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா.
நீதி கேட்கும் விவசாய மக்கள் சங்கத்தின் தலைவர் திரு ஆர் கே சி சிவகுமார் ஐயா அவர்களுக்கும் திரு மணிவேல் ஐயா அவர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்கூர் மற்றும் மாணிக்கநத்த எல்லை பகுதியில் அமை அமைய உள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையோட எதிர்ப்புக்காக அனிமூரில் வந்துட்டு போய் ஆய்வு செஞ்சுட்டு வந்தாங்க. அந்த ஆய்வை தொடர்ந்து இப்போ கோமாளிப்பாறை என்ற ஊர்லேயும் போய், அதாவது கரூர் மாவட்டம் குளித்தலை அருகில் உள்ள கோமாளிப்பாறை என்ற ஊரில் உள்ள அந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையும் போயிட்டு ஆய்வு செஞ்சுட்டு வந்தாங்க. அதில் என்னெல்லாம் வந்துட்டு அப்சர்வேஷன் பார்த்தாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அந்த ஐயா அவர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஐயா, அன்னைக்கு வந்து பார்த்தீங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
அதில் வந்து இப்போ உங்களுக்கு என்ன தோணுச்சுங்க ஐயா?
கிட்டத்தட்ட அவங்கெல்லாம் பார்த்தா ரொம்ப பழமையான மக்கள் மாதிரி தோணுது. கிட்டத்தட்ட அவங்ககிட்ட விசாரிச்ச வகையில் நூறு வருஷமாக அதே இடத்துல இருக்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
வந்து எந்த வருஷம் நடைமுறைப்படுத்தினாங்க?
அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல குளித்தலை நகராட்சி மூலிமா அந்த இடத்துல வந்து பொம்மை நாய்க்கர்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஒரே ஒரு குடும்பம். ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த பசங்க இதெல்லாம் சேர்ந்து ஒரு நூறு வருஷமாக அதே இடத்துல தான் இருந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு எந்த ஒரு சப்போர்ட் இல்லாமல் அவங்க ஒரு கிராமத்தில் இருந்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ அந்த குளித்தலையிலேருந்து போகிற அந்த நகராட்சியோட குப்பை கழிவு எல்லாமே வந்து அவர் வீட்டுக்கு, அதாவது தோட்டத்துக்கு பக்கத்துலேயே கொண்டு போய் கொட்டுறதுனால அவங்க ரொம்ப அதாவது உடம்பு அடிக்கடி சரியில்லாமல் போகிறது, மாடுகண்ணே சரியான அந்த துர்நாற்றம் அடிக்கிறதுனால மாடுகண்ணே சரியாக மேய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த பரம்பரை பரம்பரையாக அந்த சலை எருது மாடுன்னு சொல்லுவாங்க, அதாவது அந்த சாமி மாடுன்னு சொல்லுவாங்க. அந்த சாமி மாடு தான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மாடு நூறு மாடு வச்சு அது ஒரு பிழைப்பாக நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ அந்த கழிவுகள் எல்லாம் அங்கே கொண்டு போய் கொட்டவும் அந்த சாமி மாடுகளே சரியான மேய்ச்சல் இல்லாதனால எல்லாத்தையும் விற்க வேண்டிய நிலைமை அவங்களுக்கு ஆயிடுச்சு. விவசாயமும் அவங்களுக்கு சரியானபடி அந்த தண்ணி வந்து கெட்டு போனதுனால விவசாயம் வந்து சரியானபடியில் இல்லைங்க. அதனால் மனவேதனையோட, ரொம்ப மனவேதனையோட அவங்க எல்லா பக்கமும் எல்லாம் அரசாங்கத்துக்கிட்ட நிறைய தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுக்குன்னு உண்டான சப்போர்ட் எதுவுமே பண்ணாம விட்டாங்க.
அவங்களுக்கு எவ்வளோ குழந்தைகள், எவ்வளோ மக்கள் விவசாயம்
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்க ஒரே ஃபேமிலி, ஆனால் கிட்டத்தட்ட அந்த இடத்துல ஒரு இருபது வீடு இருக்குங்க. அந்த இருபது வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் அஞ்சு பேர் ஆறு பேர் இருக்காங்க. அப்படிங்கிறப்ப கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நூற்றுக்கு நூறு நூறு ஒரு நூற்றம்பது பேர் அங்கே வசிக்கிறாங்க. ஆனால் ஆனால் விவசாயம் சரியான அந்த இதில் அவங்களுக்கு கிடைக்கல. அவங்களே எத்தனையோ முறையெல்லாம் மனுவெல்லாம் கொடுத்து பார்த்துருக்காங்க. மனுவோட காப்பி எல்லாமே எங்ககிட்ட நம்ம கொடுத்துருக்காங்க, சட்ட ரீதியாகவும் பார்த்துருக்காங்க.
சட்ட ரீதியாகவும் அவங்க நடவடிக்கை முயற்சி பண்ணியிருக்காங்க.
ஆமாங்க. ஆனால் அவங்களுக்கு எதுவுமே அவங்களுக்கு சரியான வகையில் பலன் அளிக்கலை. அதனால் அவங்க அவங்கள பொறுத்தளவு என்னென்னா, இதுக்கு ஏதாவது ஒரு ரெமெடி கிடைச்சா சந்தோஷமாக இருக்கும், ஏதாவது முடிஞ்ச வரைக்கும் எங்களை ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. இப்போ நம்ம ஊர்லேயும் அமைய போகிறது பார்த்தோன்னா கிட்டத்தட்ட அது ஒரு பத்து வருஷ காலத்துலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப அவங்க அதாவது சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற மாதிரி ஆகிப்போச்சு அவங்களுக்கு. எந்த ஒரு வழிக்கு உண்டான வாழ்வாதாரத்துக்கு உண்டான எதுவுமே இல்லாமல் அவங்ககிட்ட
அங்கே இருக்கிற தண்ணீரோட தரம் இப்போ எப்படி இருக்குங்க?
தண்ணீரெல்லாம் கெட்டு போய் ரொம்ப சுத்தமாக கெட்டு போயிடுச்சுங்க. ஒரு போரில் போட்டோங்க. போரில் போடும்போது பார்த்தா ஒரு நிமிஷம் போட்டு எடுத்து போட்டால் சிவப்பு கலராக வருது, அதுக்கு அடுத்து பச்சை கலராக வருது. அப்படியே ஒவ்வொரு பேட்டாக போட போட கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் அப்படியே தண்ணியோட நிறம் மாறிட்டே இருக்குது. அந்த தண்ணியெல்லாம் வாயில் வைக்க முடியாது. நாங்களாம் கூட டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். ஆனால் தண்ணி அந்த வாயிலே வைக்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. உப்புத்தன்மை அதிகமாக இருக்குது.
ஐயா, நீங்கள் வழக்கறிஞர் முறையில் இவங்க சட்ட ரீதியாக என்னெல்லாம் வந்துட்டு பாதுகாப்பு தேடி எதிர்கொண்டாங்க அந்த மக்கள், அதில் என்ன நிவாரணம் கிடைச்சிருக்கா அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் விளக்க முடியுங்களா?
இல்லை, அதாவதுங்க அரசுக்கு எதிராக வந்து வழக்கு தொடுத்து போகும் பொழுது வழக்கு தொடுத்தா எல்லா நீதிமன்றமும் முதல்ல வந்து ஸ்டே கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு அரசுக்கிட்ட வந்து அறிக்கை கேட்குறாங்க. அவங்க அறிக்கைங்கிறது வந்து தாழ் வடிவில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை வச்சு இந்த மாதிரி உற்பத்தி பண்ணி சுத்தகரித்து சுத்தமான தண்ணீர் தான் விட போகிறோன்னு சொல்லி கோர்ட்டில் கொடுக்கும் பொழுது நீதிமன்றம் அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு மறுபடியும் அந்த வெக்கேட் பண்ணிடுறாங்க ஸ்டேவை. அந்த வெக்கேட் பண்ணதுக்கப்புறம் அவங்க அந்த இடத்துல நடைமுறைப்படுத்தி செயல்படுத்த ஆரம்பிச்சிடறாங்க. செயல்படுத்தினதுக்கப்புறம் ஆனால் நடைமுறையில் எந்த ஒரு கழிவுநீர் சுத்தகரிப்பாலையிலும் சுத்தகரிக்கப்பட்ட நீர் வெளியே வரதே இல்லை.
கரூர் அங்கே போய் பார்த்தோம்னாலும் அந்த தண்ணி பத்து கிலோமீட்டர் அந்த பக்கம் போய் பார்க்குறோம், வாய்க்காலில் வந்து அந்த சாக்கடை நீர் அப்படியே வெளியேறிட்டு இருக்குது. அந்த அதனால் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் விவசாயமே சுத்தமாக அழிஞ்சு போயிடுச்சு. வயக்காடாக இருந்தது, நெல் விளையும் பூமி, கரும்பு அப்படி இருந்தது. இப்போ இருபது வருஷமும் பதினஞ்சு வருஷமாக அவங்க இந்த இது போட்டதுலேருந்து விவசாயத்தையே நிறுத்திட்டாங்களாம். சுத்தமாக எதுவுமே விளைச்சல் இல்லாமல். அதுவும் நாங்கள் வந்து சாம்பிள் தண்ணி எடுத்திருக்கோம், ஒரு லேப் டெஸ்ட்டில் கொடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக. அந்த பகுதியில் மண் எடுத்து மண்ணும் ஆய்வுக்காகவும் நீரும் ஆய்வுக்காகவும் எடுத்து வச்சுருக்கிறோம். அதே மாதிரி அனிமூர்லேயும் வந்து நாங்கள் வந்து அந்த அவங்க தோட்டத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுடைய தோட்டத்தில் மண்ணும் அவங்க போர்ல இருந்து தண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். அதே நிலைமை தான் நம்மளுக்கு வந்து கரூர், குளித்தலை எல்லா பக்கமும் இருக்குங்க.
கோமாளிப்பாறை, குறிப்பாக இந்த கோமாளிப்பாறை அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிங்க இருக்காங்க இல்லைங்களாங்க ஐயா, அவங்க வந்து இந்த சட்ட ரீதியாக நடவடிக்கைகள் எதிர்கொள்கிற போது அவங்க கிராம சபை தீர்மானம் நிறைவேற்றினாங்களா?
நாங்கள் எல்லாம் மூணு பக்கமும்
இந்த மாதிரி ஏதாவது நடவடிக்கை பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு ஏதாவது அணுகுனாங்களா?
இல்லை, அதாவது அந்த மக்கள் வந்துங்க, அந்த மக்கள் வந்து நீதிமன்றத்தை அணுகியிருக்காங்க.
அதை பற்றின தெளிவாக சொல்லுங்க.
ரொம்ப படிப்பறிவு இல்லாத ஒரு ரொம்பவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள். அவங்களுக்கு வந்து எந்த வித படிப்பறிவு கிடையாது. அங்கே வந்து இப்போ இருக்கிற இந்த தலைமுறையே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இருபது வயசு உள்ள பசங்கள ஒரே ஒரு பையன் தான் படிச்சிருக்கான். மற்ற எல்லாம் ஏழாவது எட்டாவது படிச்சு எல்லாம் நிறுத்திட்டாங்க. அந்த அளவுக்கு படிப்பறிவு வந்து மிக மிக குறைவான பகுதி, ரொம்ப பிற்படுத்த நிலைமையில் இருக்காங்க. அவங்களால வந்து நீதிமன்றம் போகிறதே யாருடைய துணையோடு வந்து நீதிமன்றம் போயிருக்காங்க. நீதிமன்றத்தில் வந்து பொல்யூஷன் போர்டை நீங்கள் அணுகுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு மேலே எப்படி அவங்க நடைமுறைப்படுத்துறதுன்னு தெரியாமையே அப்படியே விட்டுட்டாங்க. இவங்களும் போராட்டம் செஞ்சு பார்த்துருக்காங்க. போராட்டம் பண்ணி துர்நாற்றம் அடிக்குது, இந்த பக்கம் தண்ணியெல்லாம் கெட்டு போயிடுச்சுன்னு போராட்டம் பண்ணப்போ காவல்துறையை வச்சு இந்த மாதிரி நாங்கள் வா வாசம் வராமல் பண்ணிடுறோம், மரங்கள் நடுறோம் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட கையெழுத்து வாங்கியிருக்காங்க. அவங்களும் கையெழுத்து போட்டாங்க. அவங்களுக்கு வேறு நடைமுறை அவங்களுக்கு தெரியல, அவங்களுக்கு சட்ட அறிவு கிடையாது, படிப்பறிவு கிடையாது. அதனால் அவங்களால அதுக்கு மேலே செயல்பட முடியல. இப்போ அவங்க பாதிக்கப்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. அவங்க வாழ்வாதாரம் குறைஞ்சிக்கிட்டே போகுது. அவங்க குழந்தைகள் நோய்வாய்ப்பட்டு பள்ளிக்கு கூட போக முடியாத அளவுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. ஒரு அரசாங்கம் வந்து இது மாதிரி பாதிக்கப்பட்டவர்களுடைய குரல் கேட்டால் அதை போய் நிவர்த்தி செஞ்சு அதை பார்த்து சரி பண்ணால் நல்லாயிருக்கும். ஆனால் எந்த ஒரு அரசாங்கம் வந்து எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலைங்கிறது தான் அவங்களுடைய மிக மிக வேதனையான குரலாக அங்கே இருக்குது. அதனால் அரசாங்கம் வந்து நாங்கள் வந்து எங்கள் பகுதிக்கு வேண்டாம்னு சொல்கிறதுக்கு காரணமே இந்த மாதிரி பகுதிகளில் எந்தவித சுகாதாரம்ங்கிறதுக்கான ஒரு ஆரம்ப புள்ளி கூட இல்லாமல் இருக்கிறனால நாங்கள் மேலும் மேலும் வந்து எங்கள் பகுதி வந்து நீர்நிலை நிறைய உள்ள பகுதி. இது வந்து கல்லாங்குத்துங்கிறது வந்து இவங்க அமைக்கக்கூடிய இருக்கூர் மாணிக்கநத்தம் எல்லையில் அமைக்கிற சுத்தகரிப்பாளைங்கிறது வந்து கல்லாங்குத்துன்னு இருபது அடி பள்ளம் உள்ள ஒரு பாறை சந்து, ஒரு ஏக்கர் அளவுக்கு அந்த இது இருக்குது. அந்த தண்ணி தண்ணி அதுக்குள்ளே கசிவு ஏற்பட்டாவே எங்கள் பகுதியில் அனைத்து கிணறுகளும் போர்வெல்களும் ஆழ்துளை கிணறு எல்லாமே மாசடைஞ்சிரும். நாங்கள் கரூர்கிட்ட போய் பார்த்தா இப்போ அருகில் உள்ள பாதிப்பு குறைவாக இருக்குது. ஆனால் பத்து கிலோமீட்டர் அந்த பக்கம் இந்த நீர்நிலை தண்ணி போகிற பகுதி அனைத்தும் சுத்தமாக விவசாயம் இல்லாமல் பாழடைஞ்சு தண்ணி குடிக்கிறதுக்கு உபயோகப்படுத்த முடியாமல் எல்லாமே ஆற்று நீர்லேருந்து வர தண்ணியை தான் குடிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. எந்த வித நீர் ஆதாரங்கிறது வந்து மூ நூறு சதவீதம் அங்கே கெட்டு போயிடுச்சுன்னு சொல்லலாம். இந்த அரசாங்கம் அவங்களும் கேட்டோம், நீங்கள் எதாவது டெஸ்ட்லாம் பண்ணீங்களான்னு. எல்லா பக்கம் புகார் பண்ண இடத்துலயே வந்து டெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறாங்க, மறுபடியும் ரிப்போர்ட்டு கொண்டுறதில்ல, அதை பற்றி எதுவும் பேசுறதில்ல. கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா உடனே ரிப்போர்ட் எடுத்துகிட்டு போவாங்க, வந்து சாம்பிள் எடுத்துகிட்டு போவாங்க, மறுபடியும் பார்த்தீங்கன்னா வர்றதில்ல, அதோடு அவங்க நின்றுக்கிறாங்க. அதுக்கு மேலே எப்படி நாங்கள் எத்தனை முறை அணுகிறதுன்னு தெரியல, வேறு வழி இல்லாமல் இருக்கிறோம்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு பகுதியும் இதே புகார் தான் இருக்குது. அதனால் இந்த புகார்களை வந்து அரசு சரி செய்யாமல் மேலும் மேலும் பிற பகுதிகளை செழிப்பான எங்கள் பகுதியெல்லாம் பாழடைய வைக்காமல் பாதுகாத்து தரணும்னு தான் நாங்கள் அரசையும் கேட்டுக்கிறோம். அதற்குன்னு வறண்ட பகுதிகள் இருக்குது, இல்லை ஆற்றினுடைய கரையோரங்களில் வச்சு கூட பண்ணலாம். அவங்க சுத்தமான தண்ணி தான் வெளியிடுறேன்னு இவங்க சொல்லும் பொழுது ஆற்றங்கு ஆத் ஆற்று நீரில் வந்து கழிவு நீர் தான் கலக்கக்கூடாதுன்னு சட்டம் சொல்லுது. ஏன்னா இப்போ வந்து நதிநீர் பாதுகாப்பு சட்டத்தில் வந்து கழிவு நீர்களை நேரடியாக ஆற்றில் விடக்கூடாதுன்னு தான் மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மத்திய அரசாங்கம் சொல்கிறத வந்து இவங்க சுத்தப்படுத்தி தானே வெளியில் விடுறோம் அப்படின்னு விவசாயிகளாக எங்களுக்கு சொல்கிறாங்க. சுத்தப்படுத்துகிற நீரை வந்து ஆற்றுலேயே விடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதை மாதிரி அவங்க ஆற்றின் ஓரத்துலேயே அந்தந்த ஊரில் அமைச்சிட்டாங்கன்னா அரசுக்கும் செலவு கம்மி, மக்களுக்கும் பாதி பாதிப்பு குறைவாக இருக்கும். சுத்தமான நீரை வெளியிட்டாங்கனாவே அது எல்லாத்துக்கும் நல்லதாக தான் இருக்கும். அதனால் இந்த திட்டத்தை நாங்கள் முழுமையாக எதிர்த்து மேலும் மேலும் போராட்டங்கள் செய்ய ஆயத்தமாக இருக்கிறோம். அரசு என்ன சொல்கிறது என்று பார்ப்போம்.
சரிங்க ஐயா, உங்கள் கருத்தை வந்து அரசாங்கத்திடமும் மக்களிடமும் கொண்டு சேர்ப்போம். நன்றி.
நன்றி.